Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன், நமக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் யூபி யோதா இன்னைக்கு இருக்குது. ஒரே ஒரு மேட்ச் தான் செவ்வாய்க்கிழமை. அதை பற்றி என்னோட ஒப்பீனியன் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளி விவரம் அதெல்லாம் கொஞ்சம் பேசலான்னு நிறைய பேர் சொல்ல, ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க தமிழ் தலைவாஸ் போடாதீங்க சார், டென்ஷனாக இருக்குது எனக்குன்னு. மற்ற பேருங்களும் போடணும் இல்லைங்களா, எத்தனை பேர் மினிமம் 10,000 பேர் பார்க்குறாங்க. அதனால் இப்போ தமிழ் தலைவாஸை பற்றி பேசாதவங்க சொன்னவங்களுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட். நீங்கள் பார்க்க வேணாம் ப்ளீஸ், நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. தமிழ் அடுத்த சீசன் பார்க்கலாம் நீங்கள் தமிழ் தலைவாசை. பட் என்னோடய வேலை நல்லது கெட்டது எங்கே சரியாக விளாண்டாங்க அது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் நேயர்கிட்ட சொல்ல வேண்டியது என்னோடய வேலை. குட் அண்ட் பேட் ஒரு ஏரியா நான் விளாண்டாதான், நல்லா விளாண்டாதான் நான் பேசுவேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு 5 சீசன் தமிழ் தலைவாஸை பற்றி பேசியிருக்கவே முடியாது. இந்த சீசனில் எத்தனை மேட்ச் ஜெயிச்சோம் நம்ம? 8 மேட்ச் தான் நான் பேசியிருக்க முடியும். ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் என்ன தவறுகள்னு சுட்டி காட்டினா தான் அதை கரெக்ட் பண்ண முடியும். அதுக்கு தான் ரைட். உங்களோட பார்வை உங்களோட கோணமே மாறிடும். நான் நிறைய விஷயம் நிறைய பேர் அப்படி தான் சொன்னீங்க. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கா சார்னு. ரைட், வள வளன்னு பேசுகிற விஷயத்துக்கு வா. தமிழ் தலைவர் 40 point, still mathematically chances is there. But எனக்கு என்னமோ டவுட்ஃபுல்லாக தான் தெரியுது. ஏன்னா 45 பாயிண்ட்ஸ் போக வேண்டியது. இந்த போன மேட்ச்லேயே பயங்கரமாக தோற்றோம். இந்த மேட்ச் மட்டும் ஜெயிச்சான்னு வச்சுங்களேன், இன்றைக்கி யூபி யோதா 8th rank போயிடலாம் 45 பாயிண்ட்டோட. ஆனால் மினிமம் 60 பாயிண்ட் வேணும். ஸோ உங்களுக்கு தெரியும், நாலும் ஜெயிச்சதுக்கப்புறம் மற்ற ரிசல்ட்டெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்கணும்ப்பா. அவர் ஜெயிக்க மாட்டாரா, இவர் தோக்க மாட்டாரா, அப்படி இப்படின்னு பார்ப்போம். போக போக what is in their control அதை அவங்க பண்ணட்டும். உங்களால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு யோசிச்சுட்டு உள்ளே போய் தட்டுறோம் தூக்குறோன்னு போங்க, ஜெயிங்க. ஏன்னா 2 லாஸ் கண்டினியூஸாக தோத்துட்டு வரோம். ஜெய்ப்பூர்கிட்ட 42-27 ஹியூஜ் மார்ஜின் 15. குஜராத்துக்கு 42-30 முடிவு பண்ணிட்டாங்க பாருங்க. 42 42 பாயிண்ட் நாங்கள் எதிர் டீம் கொடுப்போம். ஆமாம், ஜெய்ப்பூருக்கு 42 கொடுத்தாங்க, குஜராத்துக்கு 42 கொடுத்தாங்க. வேற நீ யூபி அதை பார்த்தீங்கன்னா அவங்க யூ மும்பாட்டை ஜெயிச்சுட்டு வராங்க. அப்படியே கெத்தாக வந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு நம்ம பர்தீப் நர்வால். இன்னொரு நேயர் கூட சொன்னார், என்ன சார் பர்தீப் நர்வாலை பற்றி அவர் ரெகுலர் கமெண்ட் போடுறவர், தப்பு தப்பாக பேசுகிறாங்க எல்லா இடத்துலையும், இன்ஸ்டாலேயும் அதுலேயும் சில சேனல்லாம், இது என்னது, அவர் எவ்வளோ பெரிய பிளேயர்னா உங்களுக்காக சொல்கிறேன் நான். Don't worry about that. உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் அதை மட்டும் பாருங்கள். ஊர் 1000 சொல்லும், எல்லார் வாயும் நம்ம அடைக்க முடியாது, நம்ம காதை போத்திக்கலாம். அது பர்தீப் நர்வால் 1691 பாயிண்டா is a legend. கிரிக்கெட்டில் எப்படி சச்சின் டெண்டுல்கரோ அந்த மாதிரி தான் அவர் கபடிக்கு. இவர் இல்லைன்னா ஸ்டார்டிங் 5 சீசன் எவ்வளோ யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு வளர்ந்து இருக்காது டோர்னமெண்ட்டு. இப்போ நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு, பவன், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால், தமிழ் தலைவா ஜெயிக்குது அப்படி இப்படின்னு ஆர்வங்கள் நிறைய வந்தது. யாருமே இல்லாதப்போ பாருங்க, கிரிக்கெட்டு கபில் தேவ்னால தான் நம்ம இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு கிரிக்கெட் இந்தியாவில். 83ல் அவர் வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு வரலன்னா வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் தான் கிரிக்கெட்டுன்ற ஃபேன் பேஸ் உருவாச்சு. இப்போ கபடி செகண்ட் மோஸ்ட் வாட்ச்டு டெலிவிஷனில் பார்க்குற ஸ்போர்ட்ஸ்னால் கபடி தான். அதுக்கு ஒன் ஆஃப் the கிரிக்கெட்டுக்கு அப்புறம் சொல்கிறேன், ஐபிஎலுக்கு அப்புறம். ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் பர்தீப் நர்வால், ஃபேண்டாஸ்டிக் பிளேயர். ஏன் அதை பற்றி பேசுகிறேன்னா, இப்போ யூபி அதை கூட தானே மேட்ச், அதனால தான். அண்ட் பர்தீப் நர்வால் 122 பாயிண்ட் தான் இது வரைக்கும் எடுத்திருக்காரு. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். சில மேட்சஸில் 10 10 நிமிஷம் தான் அமிச்சார். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? 40 நிமிஷமும் விளையாடி எதிராளி நம்ம அவுட் பண்ணோம். உங்கள் டீம்காரரே வெளில வான்னு கோச் அவுட் பண்ணி கூட்டு போனால் அவர் என்ன பண்ண முடியும்? 17 மேட்ச் 122 பிலோ பார் ஸ்டாண்டர்ட்.
ரைட். அப்புறம் அதே மாதிரி சுரேந்தர் கில் வேறு அவங்களுக்கு இன்ஜூரி ஆகிட்டார். 87 பாயிண்ட் எடுத்தார் அவர். 10 மேட்ச் 10 மேட்ச் தான் விளையாண்டார். அது ஒரு பெரிய செட் பேக். அதனால தான் அவங்களுக்கான வேலிட் ரீசன் இருக்குது ஏன் தோத்தாங்கன்னு. டாப் 2 ரைடர்ஸ் ஃபெயில்டு மிசரபிளி. நமக்கு அப்படி இல்லை, டாப் 2 ரைடர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க பர்ஃபார்மன்ஸு. நரேந்தர் 150 பாயிண்ட்டு, அஜிங்க்யா பவார் 120. இவங்களும் அப்படி தான் ஒரு மேட்ச் உட்கார வைக்கிறது, 10 நிமிஷம் 5 நிமிஷம் வாமா மின்னல் மாதிரி விளையாண்டா என்ன பண்ண முடியும்? ரைட். அவங்களுக்கு டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா சுமித் ஒருத்தர் லெஃப்ட் கார்னர் 63 பாயிண்ட்டு. அதே மாதிரி விஜய் மாலிக் இருக்கார் ஆல்ரவுண்டர் 47. அப்புறம் ககன் அப்படின்னு வந்துருக்காரு. 8 மேட்ச் தான் விளையாட 44 point. So have they've good settle side. நம்ம சாகர் 66, சாயல் குலியா 58 உங்களுக்கு தெரியும். அதுவே நம்ம கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கோம், நீ போ நான் போ நீ போன்னு. ஹிமான்ஷு 32, அபிஷேக் 18 மேட்ச் விளையாடி 31. நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். மற்ற 3 டிஃபெண்டரும் 18 மேட்ச்சில் 31 நம்ம எங்கே இருந்திருப்போம்? -12க்கு பின்னாடி போயிருப்போம்னு நினைக்கிறேன். எனிவே அது அவங்க அதனால சொல்கிறேன். ரைட், இது வரைக்கும் ரெக்கார்டு என்ன அதை சொல்லு, நீ பழசே சொல்லிட்டு இருக்கேன்னா. எஸ், 14 மேட்ச் விளையாடிருக்காங்க. தமிழ் தலைவாசம் அதில் டாப்பு. 6 மேட்ச் ஜெயிச்சிட்டோம் நம்ம. ஆமாம், ஹையஸ்ட் 46, லோவஸ்ட் 22 யூபிக்கு எதிராக. யூபியை தான் 5 தான் ஜெயிச்சது. Highest 42, lowest 24 and 3 match tie ஆயிடுச்சு. ரைட்டு, போன சீசன் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. போன சீசன் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் யூபி ஜெயிச்சது 41-24. ரெண்டாவது மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம் 43-28ன்னு. எலிமினேட்டர் வேறு விளையாண்டவங்க கூட அதில் டை ஆச்சு 36-36 ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் கூட நம்ம டை பிரேக்கர் விளையாடி அதில் நம்ம 6 பாயிண்ட்டு, அவங்க 4 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சு. அதனால தான் செமிஃபைனலுக்கு போனோம். அதில் மோஹித் ஒரு கிக் கொடுப்பாரு, அந்த கிக் வச்சுட்டு அவர் இன்னும் விளையாடிட்டு இருக்காரு. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் PKL 10 இந்த சீசனில் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. ஜெயிச்சிட்டோம்ல 46-27. பெருமைப்பட்டுக்க வேண்டாம், எல்லாருமே ஜெயிச்சாங்க யூபி யோதாக்கு எதிராக. ரைட், யூபிக்கு எதிராக 10th ஜனவரி விளையாடாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் போகுது ரெண்டாவது மேட்ச் இன்னைக்கு. 46-27. And remaining match Tamil Thalaivas வந்து இப்போ இந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிக்கணும். Close your eyes and win. Puneri Paltan கூட பிப்ரவரி 11, டபங் டெல்லி கூட பிப்ரவரி 14, பெங்கால் வாரியர் கூட பிப்ரவரி 18. எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் கால்குலேட்டர் எடுத்து வச்சுட்டு உட்காந்துங்க. மேத்தமெட்டிக்கலாக என்ன நடக்குது பார்க்கலாம். ஒரு ஒரு பாயிண்ட் 5 டீம் கிட்ட கிடச்சிது நமக்கு. ஹரியானாக்கு எதிராக தோத்தோம் ஒரு பாயிண்ட் 36-31. புனேரிக்கு எதிராக 29-26 அதில் ஒரு பாயிண்ட். புல்ஸுக்கு எதிராக 38-37 ஒரு பாயிண்ட்டு கிடச்சிது. குஜராத்துக்கு எதிராக 33-33 பாயிண்டில் தோத்தனால ஒரு பாயிண்ட்டு. ஜெய்ப்பூருக்கு எதிராக 25-24 ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு பாயிண்ட் கிடச்சி. உங்களுக்கு தெரியும் 7 பாயிண்ட் கம்மியாக நம்ம தோத்தோம்னா ஒரு பாயிண்ட் கிடைக்கும்னு. ஸோ இந்த 5 மேட்ச் மற்ற மேட்சும் இதே மாதிரி இருந்தாலும் இன்னொரு 5-6 பாயிண்ட் ஏறி இருக்கும் க்ளோஸாக தோத்துருந்தா. எனிவே ஹேவிங் செட் that பார்ப்போம். அண்ட் हमें उम्मीद है हम लोग अच्छी करेंगे அப்படி தானே கோச் சொல்கிறாரு. நான் சொல்கிறேன் இன்னும் பார்ப்போம், மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் இருக்குது, அது மைண்டில் வச்சுட்டு விளையாடட்டும், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. வருது நிறையா. பாவம் சுதாகர் வந்து கலக்கிட்டார் நேற்று. பாட்னா பேர் ஏற்கனவே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டோம் பாருங்கள், பாட்னா பேர் சுதாகர் எப்படி புகழ்றாங்கன்னு. இது நைட்டே பாட்னா பேர் ரிவ்யூவும் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்க்கலாம். அதில் கூட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் பேசுறதை பார்த்தா சுதாகரை புகழ்கிற மாதிரி தெரியலையா, ஜெய்ப்பூர் தோத்தல சந்தோஷமாக இருக்கிற மாதிரின்னு. அதுக்கு அங்கேயே பதில் சொன்னால் இப்பயும் சொல்கிறேன், என்றைக்கோ வந்து அத்தி புத்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு புரியாது. சுதாகரை பற்றி ஒரு 25 வீடியோ போட்டிருக்கேன் நான். அவர் பழனி டஸ்கர் விளையாடுற காலத்துலேருந்தே நான் அவரை பற்றி பேசியிருக்கேன். ஸோ அந்த ஒரு நேயருக்கு சொல்கிறேன், நீங்கள் போய் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அப்புறம் ஜட்ஜ் பண்ணுங்கள். ஏன்னா டக்குன்னு ஒரே ஒரு மேட்சை பார்த்துட்டு முடிவு பண்ணக்கூடாது. இது சாதம் வடிக்கிற மாதிரி இல்லை, ஒரு பருக்க போதுன்றதுக்கு நிறைய 1000 2000 வீடியோ போட்டிருக்கோம். ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள் நான் பயஸ்டாக என்னன்னு. இன்னும் ஜட்ஜ் பண்ணுறது டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கணும் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு. எது கரெக்டோ அதுதான் பேசுவோம். And Sudhakar is a good player, full stop. அது ஜெய்ப்பூராக இருந்தானே, புனேரியாக இருந்தானே, டபங் டெல்லியாக இருந்தானே, எதிர நோபடி can deny. Right, பொறுமை பார்த்தது பிறகு like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.